Hello makkaley, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இந்த vlogல நம்ம மீட் பண்ணுறோம். இன்னைக்கு நைட் நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlogல நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பண்ண போகிறோம். நம்ம டின்னர் செய்யறதுக்கான பொருள் எல்லாமே இங்கே எடுத்து வந்து வச்சாச்சு. அடுப்பும் பற்ற வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் நமக்கு நல்லா பூஸ்டப் ஆகிறதுக்கு காஃபி போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு கொஞ்சம் வெளிலலாம் போயிட்டு வந்ததுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா கொஞ்சம் பிஃபோராகவே செஞ்சிருக்கலாம்.
அம்மா பால் கொதிக்க வைக்கிறதுக்காட்டியும் இந்த வால் பையன் சர்க்கரையை அள்ளி தின்னுட்டான். பால் கொதிக்க வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பால் கொதிச்சதும் அடுப்பில் ஒலை வச்சு சாப்பாடு வச்சிட வேண்டிதான். இன்றைக்கி எங்கள் அம்மாவோட கைப்பக்குவத்தில் நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கருவாட்டு குழம்பு, தொட்டுக்கிறதுக்கு எக் ஃப்ரை. இது ரெண்டும் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். மோஸ்ட்டாக இது வந்து நம்ம கீழே செஞ்சுருக்கலாம், பட் நல்லாயிருக்கும் மேலே வந்து காத்தோட்டமாக உட்காந்துட்டு நிலா பார்த்துட்டே செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து செய்கிறோம். சாப்பாடு அடுப்பில் போட்டாச்சு. தட்டு போட்டு மூடி சாப்பாடு வேகத்துக்கு வச்சுருக்கோம். சாப்பாடு எப்போ கொதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. அம்மாவோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, நீ எப்போ தான் சீக்கிரமாக பொங்குவியா மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க. ஃபைனலாக நம்ம எதிர்பார்த்த தருணம் வந்துடுச்சு. சாப்பாடு நல்லா பொங்கி வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது. அப்பா நம்ம சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தொலைவி விட்டு சாப்பாடு வந்துருச்சா பார்த்துட்டு திருப்பி மூடி வைக்கிறாங்க கொஞ்ச நேரம்.
போதும்னு நினைக்கிறேன்.
சாப்பாடு வடிக்கிற கேப்பில் அப்படியே நிலாவை பார்த்துட்டு அப்படியே அங்கே இருக்கிற ஸ்டார்ஸ்லாம் பாப்பாவோட சேர்ந்து கவுண்ட் பண்ணிவிட்டு இருந்தோம். அப்படியே சாப்பாடு வெந்துடுச்சு. சாப்பாடு வடிக்க ஸ்டார்ட். சாப்பாடு வடிச்சிட்டு நெக்ஸ்ட் அப்படியே கடாய் வச்சாச்சு. நம்ம கருவாட்டு குழம்பு செய்யறதுக்கு ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மக்களே. ஃபஸ்ட்டு கடாயை நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு அப்புறம் வந்து வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம்
வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பூண்டு போட்டு அந்த எண்ணெயிலே வறுத்துட்டு நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே வெங்காயம் போட்டுக்கலாம். அப்போதான் அந்த எண்ணெயில் அந்த பூண்டோட ஸ்மெல் நல்லா இருக்கும். அப்போது கருவாடோட ஸ்மெல் கொஞ்சம் கம்மியாயிடும்.
போதும் போதும் இல்லை.
இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் வதங்கணும் நல்லா சுருள. கொஞ்சம் வதக்கி விட்டுப்போம்.
வெங்காயம் வதங்கணும்.
கொஞ்சம் நல்லா கிளாஸ் பதத்துக்கு வெங்காயம் வதங்குச்சு. இப்போ நெக்ஸ்ட் தக்காளி போட்டு அதை நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிப்போம். நிலா நிலா பார்க்க நாங்கள் வந்து கருவாட்டு குழம்பு வச்சிட்ருக்கோம்.
கொஞ்சம் தண்ணி கொடு. தண்ணி.
நிலா பாப்பா.
நாங்கள் அடுப்பில் செய்யறது அது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்னதான் ஸ்டவ்வில் செய்யறது விட அடுப்பு அடுப்பு தான்.
தக்காளி நல்லா வதங்கி நல்லா அந்த சாறுலாம் வெளில வந்த சாறுலாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தேவையான மிளகாத்தூள் இல்லை மிளகா தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா புளி கரைசல்லையே நம்ம போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு என்ன வசதியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் போட்டு இப்போ வெங்காயத்தோட சாறு, வெங்காயம் தக்காளியோட சாத்துலேயே வதக்க போகிறாங்க. வெளியே வராது. இந்த மாதிரி மிளகாத்தூள் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா பரட்டிட்டோம்னா அவ்வளோ மிளகா வெடிப்பு வராதான். நல்லா மிளகா வெடிப்பு போயிட்டு அந்த காரம்லாம் நல்லா அடங்கினோடனே கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லா மூடி போட்டு கொதிக்க விடணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் நல்லா மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். சுத்தமாக வெளிச்சமே இல்லை, ஃபுல்லாக இருட்டு. ஃபோனோட லைட் வச்சுட்டு எப்படியோ இன்னைக்கு டின்னர் நாங்கள் குக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்க ஆரம்பிக்குது.
நல்லா கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நல்லா இன்னும் நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் தான் கருவாடு போடணும். நல்லா கொதிக்க கொதிக்க தான் அந்த கார வெடிப்பு, அந்த மிளகா வெடிப்புலாம் தெரியாமல் அந்த புளிலாம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். நம்மளால எவ்வளோ நல்லா கொதிக்க விட முடியுமோ நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் பெட்டர் மேலே நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டால் இன்னும் தம் போட்டு நல்லா கொதிக்கும். அப்போ டேஸ்ட் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கருவாடு ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஒரு வேளை தான் அப்படின்றதுனால கொஞ்சமாகவே போட்டு கொஞ்சமாக செஞ்சுக்கிறோம். மோஸ்ட்டாக கருவாட்டில் நிறைய உப்பு இருக்கும் அப்படின்றதுனால உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. குழம்பும் கருவாடும் நல்லா சேர்ற வரையும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நம்ம செய்யற குழம்பு பத்தி உங்களோட கருத்து? குழம்பு நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிச்சு. வாசனையும் நல்லாவே இருக்கு. சீக்கிரமா செஞ்சு முடிச்சுட்டு போய் நல்லா சாப்பிடணும். இன்னைக்கு நம்ம வீட்டுல நெத்திலி கருவாடு டின்னர் தான். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சு மக்களே. வாய் ஊறுது. சீக்கிரமா செஞ்சு சாப்பிடணும். வாங்க வாங்க. நீங்களே நல்லா இதுல பார்க்கலாம். நம்ம நிறைய தண்ணி தான் ஊற்றணும். நல்லா திக்காகி நல்லா கெட்டியா ஆக ஆரம்பிச்சிருச்சு. மோஸ்டா இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ்ல இதை இறக்கிடலாம்னு நினைக்கிறேன். ஃபைனலி கருவாடு குழம்பு ரெடி. வாங்க மக்களே, சாப்பிடலாமா? பட் என்னன்னா அடுத்து வந்து நம்ம முட்டை வேக வைக்கணும். நமக்கு சைடிஷ் முக்கியம் இல்ல, சோறு முக்கியம் இல்லே அப்படின்ற மாதிரி நமக்கு சைடிஷும் முக்கியம். நெக்ஸ்ட் நமக்கு தேவையான சைடிஷும் வந்து விட்டது. இதை அடுப்புல போட்டு அது வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிட வேண்டியதான். ஃபேமிலி மொத்தமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க டின்னர் சாப்பிடறதுக்காக.
இது போதும் இந்த கிண்ணம்.
நெக்ஸ்ட் முட்டை வேக போட்டாச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
எக்கு ஓடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு ரெண்டாக எக்கு உடச்சி வச்சுட்டு நெக்ஸ்ட் கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடான உடனே கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அதிலே எக் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபைனலாக எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. எடுத்துகிட்டு நம்ம கீழே போக வேண்டியதுதான்.
அடுப்புலாம் நல்லா அணைச்சிட்டு, நெருப்புலாம் இல்லாத மாதிரி கொஞ்சம் தண்ணி தெளித்து எல்லாத்தையும் அணைச்சிட்டு நாங்கள் கீழே வந்துட்டோம். கீழே வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. எல்லோரும் என்ன ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னு பார்ப்போமா? எல்லாரும் ஆர்வமாக அவங்கவுங்களுக்கு தட்டில் சாப்பாடு போட்டு உட்காந்துட்டாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்ட்டு.
எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஆனால் இப்போ டைம் பார்த்தா மணி 10:30 ஆயிடுச்சு.
செம டேஸ்டா இருக்கு.
பா, எப்படி இருக்கு?
செம டேஸ்டா இருக்கு.
ஸ்ரீதேவ். அம்மாவோட கைப்பக்குவத்தில் எனக்கு வச்ச குழம்பு, அப்புறம் முட்டை கிரேவி. சாப்பிட்லாம் வாங்க.
டேஸ்ட்டு சும்மா அடி பொலி.
இந்தா டாடி.
செமையா இருக்கு.
ம்.
இன்றைக்கி டே இந்த ஹாப்பினஸோட இங்கே ஃபினிஷ் ஆகுது மக்களே. நல்லா எல்லோரும் சாப்பிட்டோம், நல்லாவே இருந்தது. சும்மா வார்த்தைக்காக சொல்ல, உண்மையாலே நல்லா இருந்தது. இந்த vlog இதோட முடியுது மக்களே. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுறங்க மக்களே. உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் comment பண்ணுங்கள் மக்களே. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா பாய்.